காதல் என்பது சில நேரம் சண்டை, சில நேரம் சிரிப்பு, சில நேரம் அலுப்பு, சில நேரம் அமைதி, சில நேரம் அமைதி. நீ கோபப்படும் தருணங்களில் உன் கண்கள் சிவந்தாலும், என் இதயம் உன்னிடம் தங்கியிருக்கும். நீ வாக்குவாதம் பேசினாலும், அந்த சொல்லிலும் கூட அன்பே ஒளிந்து கிடக்கும். நான் அமைதியாக நிற்கும்போது, நீ வந்து கைகளால் என்னை சுற்றி கொள்வாய். அந்த அணைப்பில் என் கோபம் உருகி மழை துளியாகும். நான் கடிந்து கொண்டாலும், நீ சிரித்துக் கொண்டு அந்த உதடுகளில் ஒரு முத்தம் தந்து விடுவாய். அந்த முத்தத்தில் நான் திட்டியது எனக்கே மறந்து போகும். மனது மீண்டும் மலர்ந்து போகும். இதெல்லாம் பார்த்தும் தமிழ் இனி மெல்லச் சாகும் என்ற கவிஞன் கோபமும் திட்டும் கொஞ்சும் கோபியரால் கொஞ்சம் கொல்லப்படும் என்பதை மட்டும் மறைத்து விட்டார்.
மேலும் கவிதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.